ஆசிரியர்களுக்கு வணக்கம். மேக்ஸில் நம்ம ஒரு சில சம் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தோம். பட் மூணு பேர் மட்டும்தான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க மட்டும்தான் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. மற்றவங்களாம் ஒர்க் அவுட் பண்ணீங்களா இல்லைங்களா? மேக்ஸ் வரலை, மேக்ஸ் பிடிக்காது அப்படின்னு அலட்சியமாக விட்டுறாதீங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் அது கை கொடுக்கும், சரிங்களா? மற்ற எல்லாத்தையும் நீங்கள் டேட்டா மெமரி பண்ணணும். இப்போ சோஷியல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டேட்டா அப்படியே மெமரி பண்ணிகிட்டே இருக்கணும். அதே போல் தான் தமிழ், சயின்ஸு எல்லா சப்ஜெக்ட்டுமே. ஆனால் மேக்ஸ் அப்படி இல்லை. ஒன்ஸ் நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா லைஃப் லாங் மறக்காது. கான்செப்ட் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், சரிங்களா? ராபின் சார் இந்த சம்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்னும் ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு நைன்த்து சம் மட்டும் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. What about others? உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுதுங்களா? புரிஞ்சிருச்சு. எல்லா சம்முமே நீங்கள் ஆன்சர் கொண்டு வந்துட்டீங்கன்னா, மேம் எனக்கு எல்லா சம்முமே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜாவது போடுங்க. எனக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்களா பார்க்கலையானே தெரியாது இல்லைங்களா? கிளாஸ் பார்க்கலாம். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரூபாயை மணி மற்றும் சத்யா என்ற இரு நபர்களுக்கு த்ரீ is to five என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் சத்யாவிற்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி சம்க்கு ரேஷியோவை அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். த்ரீ ப்ளஸ் ஃபைவ் எயிட். அப்போ ஃபஸ்ட்டு மணிக்கு மணிக்குன்னு வரும்போது எவ்வளோ ஷேர் சொல்லியிருக்காங்க? த்ரீ. அப்போ thousand six hundred into three by total எவ்வளோ? எயிட்டு. அப்போ இதில் கேன்சல் பண்ணாமா? One eight is eight, two eights are sixty. இந்த டூ ஜீரோ அப்படியே வந்துடும். இப்போ three into two six, six hundred. இப்போ மணிக்கு எவ்வளோ வருது? Six hundred. இது சத்யாவுக்கு பார்த்தா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இன்ட்டு அவங்களோட ஷேர் ஃபைவா, ஃபைவ் பை எயிட்டு. இப்போ இதை கேன்சல் பண்ணால் டூ டூ ஹண்ட்ரட். அப்போ two two hundred into five thousand. Two ஹண்ட்ரடையும் ஃபைவையும் multiple multiple பண்ணால் நமக்கு தௌசண்ட் கிடைக்குது. அப்போ யாருக்கு அதிகமாக தொகை கிடைக்கும்? ஐ மீன் சத்யாவுக்கு எவ்வளோ தொகை கிடைக்கும்னா தௌசண்ட். Option C. Next, இரு எண்களின் விகிதம் சிக்ஸ் is to seven, அவற்றின் கூடுதல் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எனில் அவற்றுள் பெரிய எண். இதுவும் அதே ஃபார்மேட்டு தாங்க. இந்த சிக்ஸ் ப்ளஸ் செவனை அப்படியே ஆட் பண்ணிக்கிறோம். சிக்ஸையும் செவனையும் ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? தேர்ட்டீன். அப்போ two hundred and sixty into thirteen. First number என்ன இருக்குது? சிக்ஸு. இப்போ one thirteen is thirteen, two thirteens are twenty six. அப்போ டுவெண்ட்டி இன்ட்டு சிக்ஸ் வருதுங்களா? அப்போ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. நெக்ஸ்ட்டு அதே டூ சிக்ஸ்டி அப்படியே வச்சுட்டு செவன் பை தேர்ட்டீன், இங்கே செவன் இருக்குல்ல அதான். அப்போ ஒன் தேர்ட்டீன் இதை அப்படியே கேன்சல் பண்ணால் டுவெண்ட்டி வரும். Twenty into seven one forty. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பாருங்கள், நமக்கு டூ சிக்ஸ்டி அப்படியே கிடச்சிரும். நீங்கள் இப்படி இது செக் பண்ணுறதுக்காக தான் அது. ஆனால் அங்கே போயிட்டுலாம் இங்கே ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு வர ஆன்சர்னு போட்டிங்கன்னா ஃபுல்லாக தப்பாயிரும். இப்போ இதுக்கு ஆன்சர் என்னது வரும்? அவற்றுள் பெரிய எண் கேட்டிருக்காங்க, ஒன் ஃபார்ட்டி, ஆப்ஷன் ஏ.
அகிலன் ஒரு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் நடக்கிறான். செல்வி ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை எளிய வடிவில் காண்க. இது ரொம்ப ஈஸிங்க. நான் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு செவன் சம் வந்து ஈஸியாகவே தான் கொடுத்துருந்தேன், ரொம்ப ஈஸியாக. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் போடுறீங்க, நிறைய பேர் வேறு மேஜராக இருப்பீங்க, மேக்ஸ் இல்லாமல் இருப்பீங்க. ஒரு மேக்ஸில் உங்களுக்கு ஒரு பிடிமானம் வரட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் ரொம்ப ஈஸியான சம் தான் கொடுத்துருந்தேன். பட் அதுலேயே நிறைய பேர் போடாமல் இருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எனக்கு மற்ற இதுக்கு வர்ற கமெண்ட்ஸ் வந்து எதுவுமே மேக்ஸ்க்கு அதிகமாக வரலை, நீங்கள் சம் போட்டிங்க அப்படின்ற மாதிரி. டென் is to six. இப்போ இதை கேன்சல் பண்ணலாங்களா? டூ டேபிளில் கேன்சல் பண்ணாலும் ஃபைவ் is to three. அப்போ இவங்க ரெண்டு பேரும் நடந்த தொலைவுகளுக்கு இடையே உள்ள விகிதம் ஃபைவ் is to three. இந்த ரேஷியோ எங்கே இருக்குன்னு பார்க்கலாங்களா? Option D. ஒரு மிதிவண்டியின் நிறுத்த கட்டணம் ரூபாய் ஐந்து. மேலும் இருசக்கர மோட்டார் வாகனத்தின் நிறுத்த கட்டணம் பதினைந்து. மிதிவண்டி மற்றும் இரு இருசக்கர மோட்டார் வாகன நிறுத்த கட்டணங்களுக்கு இடையே உள்ள விகிதத்தை காண்க. அப்படியே ஃபைவ் டேபிளில் அடிச்சு கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. One five is five, three five are fifteen, one is to three. Option B. ஒரு ஜன்னலின் நீள அகலங்கள் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம். இங்கே ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மீட்டரில் கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. இதை கன்வெர்ட் பண்ணிடலாங்களா? ஒரு மீட்டரை ஒரு மீட்டர்னா மீட்டர் ஈக்குவல் ஹண்ட்ரட் சென்டிமீட்டர், சரிங்களா? அப்போ ஹண்ட்ரட் செவன்ட்டி, இது ரெண்டுத்துக்கும் ரேஷியோ எடுத்தால் இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். இதுக்கு மேலே இது எதுவும் பண்ண முடியாதுல்ல. அப்போ டென் is to seven, இதோட ratio ten is to seven. Option D. இது ரொம்ப ஈஸியான சமுங்க. முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களுக்கு இடையே முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம். இப்போ முக்கோணம்னா எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும், மூன்று பக்கம் இருக்கும். அப்போ முக்கோணத்துக்கு எத்தனை பக்கங்கள்? மூணு பக்கங்கள். அப்போ செவ்வகம், செவ்வகத்துக்கு எத்தனை பக்கங்கள்? நான்கு பக்கங்கள். அப்போ இது ரெண்டுத்துக்கு இடையே உள்ள விகிதம் த்ரீ is to four. அவ்வளோதான். இது எங்க இருக்கு? செகண்ட்ல. அழகனின் வயது ஐம்பது மற்றும் அவனின் ம அழகனின் வயது ஐம்பது மற்றும் அவரது மகனின் வயது பத்து எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதத்தினை எளிய வடிவில் எழுதுக.
அப்பாவுக்கு ஃபிஃப்டி, பையனுக்கு டென்னு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் விகிதம் கேட்டிருக்காங்க. இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல் பண்ணிட்டா ஃபைவ் is to ஒன்று. சி. அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டினை த்ரீ is to four என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளங்களை காண்க. இந்த சம்மும் ஈஸி தான். எப்படின்னா இந்த three plus four sorry three is to four இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு செவன் கிடைக்குது. அப்போ sixty three into seven first ஃபஸ்ட்டுக்கான நீளம் கண்டுபிடிக்க போகிறோம் த்ரீ. இதை கேன்சல் பண்ணலாமா? Seven nine are sixty three, அப்போ நைன் வரும். Nine into three twenty seven. Next sixty three into four by seven, இதை கேன்சல் பண்ணால் நைன் கிடைக்குமா? Nine seven are sixty three. Next இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணலாம். Nine four are thirty six. அப்போ twenty seven centimetre thirty six centimetre இதுதான். சரிங்களா? இதில் ஆப்ஷன் எதுவுமே இல்லை, இது தப்பு. இதுக்கு கரெக்டான ஆன்சர் இதுதான். நாம் இதுக்கு ஸ்டார் மார்க் கொடுத்துடலாம். சரிங்களா? கரெக்டாக ஒரே ஒரு மேம் மட்டும் போட்டிருந்தீங்க இதுக்கான சரியான ஆன்சரை. இந்த சம்மை நீங்கள் கொஞ்சம் யோசித்து போடுற மாதிரி தான் கொடுத்தேன். ஒரு நிறுவனத்தில் ஏ என்பவர் எட்டு மாதங்களுக்கு நான்காயிரமும் பி என்பவர் நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரமும் முதலீடு செய்தனர். மொத்த லாபத்தொகை மூவாயிரத்தி ஐநூறு கிடைத்தது எனில் ஏயின் பங்கு என்ன? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சம்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரேஷியோ கொடுத்துருவாங்க. த்ரீ is to four இல்லை சிக்ஸ் is to seven அந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பங்கு பிரிக்க சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நமக்கு ரேஷியோ கொடுக்கல. இந்த சம்மை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து முதலீடு பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு பிஸ்னஸ்க்கு. இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு லாபத்தொகை கிடைக்குது. அந்த லாபத்தொகை எவ்வளோன்னா மூவாயிரத்தி ஐநூறு. அப்போ இதை அவங்க எந்த ரேஷியோவில் பங்கு போடுவாங்க? புரியுதுங்களா? ஏ ஏன்றவர் எட்டு மாதத்துக்கு நாலாயிரம் போடுறாரு. அதே பின்றவர் நாலு மாதத்துக்கு ஆறாயிரம் போடுறாரு. அப்போ அவங்களுக்கு ஷேரிங் வந்து அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே ஷேரிங் போகணும். அப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்னு தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ரேஷியோ கண்டுபிடிக்கணும். அவங்க ரெண்டு பேரும் எப்படி அமௌண்ட்டை ஷேர் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரேஷியோ கண்டுபிடிக்கணும். அந்த ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ரேஷியோவுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டை நம்ம பிரிச்சிடலாம். அதாவது இந்த மூவாயிரத்தி ஐநூறு அந்த லாபத்தொகை இருக்கு இல்லைங்களா, அந்த லாபத்தொகையை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி வர ரேஷியோவுக்கு நம்ம பிரிச்சிட்டோம்னா ஆன்சர் வந்துடும். அதாவது ஏயோட பங்கு எவ்வளோன்றது தெரிஞ்சிடும். பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ரேஷியோ தானே கண்டுபிடிக்கணும், ஏ பை பி. அப்போ ஏன்றவர் எட்டு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபாய், இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதே பின்றவர் நான்கு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. சரிங்களா? இப்போ இதை அப்படியே கேன்சல் பண்ணலாமா? இங்கே இருக்க த்ரீ ஜீரோக்கு இங்கே இருக்க த்ரீ ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த ஃபோருக்கும் இந்த ஃபோருக்கும் கேன்சல் பண்ணிடலாமா? இதை கேன்சல் பண்ணால் டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம். Four four two are eight, three two are six. அப்போ ஃபோர் பை த்ரீ. அப்போ ஏ பை பின்னா எவ்வளோ கிடைக்குது? Four by three. அப்போ ஏயோடது four, four is to three. சரிங்களா? இப்போ நமக்கு ரேஷியோ கிடச்சிருச்சு ஃபோர் is to three. நீங்கள் கேட்கலாம், ஏன் மேம் ஏ பை பி போட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நம்ம ரேஷியோ தானே பார்த்துட்ருக்கோம், ஏன் ஏ பை பி போடுறோம் அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். ஏ is to பின்றதும் ஒன்று தான், ஏ பை பி அப்படின்னாலும் அதோட வேல்யூ மாறாது. இப்போ A is to B is equal to நான் த்ரீ is to four அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா அப்போ A by B is equal to three by four. இது ரெண்டுமே ஒரே வேல்யூ தான். புரியுதுங்களா? இது ரெண்டுமே ஒரே வேல்யூ தான். இதோட இன்னொரு ஃபார்மேட் தான் இது. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டு போட்டது ஏ பை பி அந்த ஃபார்மேட்டில் போட்டேன். ஆனால் இந்த ரேஷியோ கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ரேஷியோ ஃபார்மேட்டையே கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ஏக்கு எட்டு மாதத்துக்கு ஃபோர் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா? அப்போ eight into four thousand. Next பின்ற ஒரு ஃபோர் மந்த்துக்கு சிக்ஸ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்போ இதை டேரெக்டாக அப்படியே அடிச்சு விடலாங்களா? இங்கே த்ரீ ஜீரோக்கு த்ரீ ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஃபோருக்கு இந்த ஃபோர் கேன்சல் ஆயிரும். டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? Four four two are eight, three two are six. அப்போ ஃபோர் is to three ஈஸியாக கிடச்சிருச்சுங்களா? அப்போ இதை தானே நம்ம இங்கே ஷேர் இருக்கு இல்லைங்களா? அதாவது நமக்கு லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கு? Three thousand five hundred. இதுலேருந்து ஏயோட பங்கு கண்டுபிடிச்சிடலாங்களா? இதில் ஃபோர் ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணால் செவன் கிடச்சிரும். செவன் செவன் அப்படியே கீழே போட்டு மேலே ஃபோர் போட்டு into three thousand five hundred போட்டோம்னா ஈஸியாக நமக்கு ஆன்சர் கிடச்சிரும் டூ தௌசண்ட். அப்போ ஏக்கு டூ தௌசண்ட்னா த்ரீ பிக்கு எவ்வளோ இருக்கும்? Thousand five hundred. இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். இந்த சம் ஒரு மேம் போட்டிருந்தாங்க, அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு சார் எல்லா சம்மும் கரெக்டாக போட்டிருந்தாங்க, ஒரு ரெண்டு சம் மட்டும் தப்பு. அதில் இந்த சம்மும் ஒன்று. கவனிங்க, இரு நபர்களின் வயதுகளின் விகிதம் ஒன் is to three அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவங்க வயசோட விகிதம் ஒன் is to three. வயதுகளின் பெருக்கல் பலன், பெருக்கல் பலன்னா ஃபார்ட்டி எயிட். அவங்க ஏஜை மல்டிபிள் பண்ணால் ஃபார்ட்டி எயிட் கிடைக்கும். எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி சம் கொடுத்துருந்தா நமக்கு இங்கே ஒன் is to three வந்திருக்கு இல்லைங்களா? இங்கே பெருக்கல் பலன் கொடுத்துருந்தா நம்ம எப்படி போடுவோம்?
One x into three x equal forty eight. சரிங்களா? இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் three x square equal forty eight. இப்போ இந்த த்ரீ இந்த சைட் கொண்டு போகலாங்களா? இப்படி கொண்டு போயிட்டோம்னா x square equal forty eight by three. இதை கேன்சல் பண்ணால் one three is three, one remainder one வரும், சிக்ஸ் த்ரீ is R eighteen. அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ சிக்ஸ்டீன். இப்போ இதில் சிக்ஸ்டீன் கிடச்சிருக்கு. பட் இங்கே ஸ்கொயர் இருக்குது. இந்த ஸ்கொயரை நம்ம கேன்சல் பண்ணணுமா? அப்போ இந்த சிக்ஸ்டீன் எப்படி போடலாம்? ஃபோர் இன்ட்டு ஃபோர், அதாவது ஃபோர் ஸ்கொயர் அப்படின்னு போடலாமா? அப்போ x is equal to four square. அப்போ இந்த இந்த ஸ்கொயருக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? இப்போ இது இந்த ஃபோர் தான் நமக்கு ஆன்சர் அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறது அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு அவங்க வயசு என்னன்னு தெரிஞ்சால் தானே நம்ம வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், ஒன் எக்ஸு த்ரீ எக்ஸு, அதுதான். இப்போ ரேஷியோவில் ஒன்று எக்ஸுன்ற இடத்துல த்ரீ ஃபோர் போடுவோமா? நம்ம அதானே கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு த்ரீ எக்ஸோட வேல்யூ ஃபோர், இதை மல்டிபிள் பண்ணலாம். இப்போ four is to four three are twelve. சரிங்களா? இப்போ இவங்க வயதுகளோட வித்தியாசம். அப்போ டுவெல்லேருந்து ஃபோரை லெஸ் பண்ணிட்டா எயிட்டு கிடைக்கும். அப்போ அவங்க வயதுகளின் வித்தியாசம் எயிட்டு. Answer C. இது இப்போ இதை பாருங்கள், வயதுகளின் பெருக்கல் பலன் ஃபார்ட்டி எயிட்டு. இந்த வயதுகளோட பெருக்கல் பலன் ஃபார்ட்டி எயிட் வருதா? Twelve into four forty eight. Answer வந்துருச்சுங்களா? இதை செக் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் நம்ம போட்ட சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். இதுக்கு ஆன்சர் ஃபோர் போட்டிங்கன்னா அது தப்பு. அவங்க வயதுகளின் வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த டென் சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்களா? நீங்கள் போடுற கமெண்ட் மூலமாக தான் நீங்கள் எந்தளவுக்கு புரிஞ்சிருக்கீங்க, புரியல அப்படின்றது எனக்கு தெரிய வரும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுனாலும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைனாலும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தானே எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம்.